அப்பப்போ மாங்கார சொல்லு, தேங்காய் சொல்லு.
இதுதாங்க கிராமத்து வாழ்க்கை. இன்றைக்கி இருக்கிற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வீட்டு தோட்டத்திலேயே சப்போட்டா வச்சுருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிலோ நாற்பது ரூபான்னு விற்கிறோம், ஐம்பது ரூபான்னு விற்கிறோம், அறுபது ரூபா விற்கிறோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வந்து பச்சையப்பன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தெல்லூர்னு சொல்லிட்டு தேகபுரம் ஆரணி பக்கத்தில் இருக்கிற வில்லேஜுங்க. இவர் தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா நாவ மரம் வச்சுருக்காரு, தென்னை மரம் வச்சுருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம் பின்னாடி பனை மரம் வச்சுருக்காரு. பாங்க பனைமரம் பனங்காய் எல்லாமே இருக்கிறதுக்கு பனை மரம் இருக்குது பக்கத்தில்.
இல்லை போன கவரில் தான் போடணும்.
ஆ ஆ இல்லை டிக்கில் அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆனால்
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ சப்போட்டா அஞ்சாயிரம் பால் ஊற்றுதால.
போன வாரம் போன வாரம்லாம் இருந்துச்சு.
ஆ
என்னது காற்று வந்து
ஆ அதை மூடிடுமா.
கொஞ்ச நாள் ஆகும்.
ம் அவர் கொஞ்சம் நாள் ஆகும்னு சொல்கிறாரு.
அசாது வச்சுருந்தா தன்னால் போய்க்கும்.
இதை பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு தான்.
ஆனால் கெமிக்கல் போட்டால் தான் அன்றைக்கே தூக்கி விற்றுலாம்.
ஆனால் விவசாயத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
கெமிக்கல் போடக்கூடாது.
நீங்களே பார்க்கலாம், விவசாயம் தான் மெயின். இது பாருங்க, பால் வருதுன்னா பால் கொஞ்ச நாள் வைக்கணுன்றாரு. சரிங்களா? இந்த பால் வருதுன்னா கொஞ்ச நாள் பொறுத்து தான் சாப்பிட முடியும் சப்போட்டாவை. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றத ஜூஸ் போட்டு குடிக்கலாம் நம்ம. சரிங்களா? ம் அவ்வளோ சிறப்பான பாருங்கள், எங்கே பார்த்தாலுமே இருக்குது பாருங்கள், ஒரே சைஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கூறாகத்தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெண்டாவது இது பாருங்கள், பால் ஊற்றுதா,
இப்படி செஞ்சா ம் ம்
பால் வடியுது பார்த்தீங்கன்னு சொல்லுவாங்க. அது இதுதான். சரிங்களா? இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சைஸை பார்த்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக தான் இதெல்லாம் நல்லாயிருக்கும். பிஞ்சு தான் இதெல்லாம்.
என்ன மாங்க சூப்பராக தான் இருக்கும்.
சரிங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
போட்டோம்
இது மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடு பார்த்துலே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குது. ஃபுல்லாக அந்த சைடு பனை மரம் ஃபுல்லாகவே பாருங்க. பனை மரம் லைனாக வச்சுருக்காங்க பாருங்கள். நான் க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக பனை மரம். ஃபுல்லாக பனங்காய் இங்கேயே எடுத்துக்கிறாங்க. இது ஃபுல்லாக தென்னை மரம் எல்லர் எடுத்துக்கிறாங்க அவங்க. சிறப்பாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம் கூடவே இருக்கும். இது சப்போட்டா மரம். இது மாதிரி ஒரு விவசாயிக்கு தேவையானது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அவங்க வீடு பக்கத்துலேயே வச்சுக்கிறாங்க. வீடு இங்கேயே கட்டியிருக்காங்க. அங்கே பாருங்கள், வீடு பக்கத்துலேயே கட்டியிருக்காங்க நேர்பையா. இந்த மெயின் ரோடு தான் இது. இது ஃபுல்லாக கரும்பு போட்டாங்க. கரும்பு வந்து இப்போ அறுவடை பண்ணிட்டாங்க. முழுக்க முழுக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இப்போ அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரில் தான் வீடு கட்டியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கழனி கட்டிலேயே அவங்களுக்கு தேவையான வசதிகள் அங்கங்கே அமைச்சிக்கிறாங்க.
பாருங்கள், இது ஒரு வீடு. இங்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு. இது பண்ணை, இது பண்ணைன்னா ஆட்டு பண்ணை போட்டிருக்காங்க, சாரி மாட்டு பண்ணை இது லாஸ்ட்டில். இது பாருங்கள், லாஸ்ட்டில் ஒரு வீடு, தென்னை மரம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் அதுக்கு முன்னே கைனி கட்டி போகிறதுக்கெல்லாம் தனி வீடு இருந்தால் ரொம்ப பயப்படுவாங்க. இப்போ யாருமே எல்லாமே வீடு ஃபுல்லாக கைனி கட்டிலே தான் கட்டுறாங்க. சரிங்களா? எல்லாம் தென்னை மரம் தாங்க ஃபுல்லாக. அவங்க வசதி வாய்ப்புகளை இங்கேயே தேடி இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் விற்கிறது விலை இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கிறோம் நம்ம. இங்கே இளநீர், தேங்காய் எல்லாமே வந்து சிறப்பான முறையில் கிடைக்கிது. இந்த வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நம்மளுக்கு வேண்டியது நம்ம கையில தான் இருக்குது. நம்ம ஒன்று வந்து வளர்ந்து வளர்த்து அதை ஆளாக உருவாக்குறது நம்ம கையில் இருக்குது. இது பனை மரம் எல்லாம் காய்ச்சி தொங்குறது எல்லாம் வெட்டிட்டாங்க, சாப்பிட்டாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. சப்போர்ட்டோட முடிப்போம். சப்போட்டா பழம் லாஸ்ட்டாக எடுத்தோம். கண்டிப்பாக அதை வந்து ரெண்டு நாள் வச்சு சாப்பிட சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டு தான் வரும். நாங்கள் ஃபீட்பேக் கொடுக்குறோம் உங்களுக்கு. சரியா? Suresh ராமஜி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. சரிங்களா? Thank you, bye bye.